வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Madras high court exam skill test பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ரெண்டு மூணு நாளாக அப்டேட் கொடுக்கல. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட skill test ஃபஸ்ட்டு டே என்ன நடந்ததோ அதுக்கப்புறம் அதே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. அந்த குக்கிங் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாற்றிட்டு இருக்காங்க. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்து நண்பர்கள் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் கூட உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். கால் பண்ணி இன்ஃபர்ம் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் என்ன நடந்து என்ன நடக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஷார்ட்டாக, ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட சைடில் வந்து காட்டுறேன். நம்ம டெலிகிராம் சேனல் கூட போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைட்டா? நவம்பர் பதினொன்று பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. லீஃப் வந்து ரெண்டு லீஃப் மட்டும் கட் பண்ண சொல்லிவிடுங்க ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட, நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன்றாங்க. ஸோ அந்த இலை கட் பண்ண சொல்கிறதுல வந்து ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு இலை வந்து சாம்பிளுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணணும்னு ஒருத்தர் அனுப்பியிருக்காரு நேற்று. ஃபஸ்ட்டு பெட்ஷீட் அதில் நீட் அண்டு சுருக்கம் இருக்க ஆஹ் இருக்கா அல்லது அண்டு லா லூஸாக போட்டிருக்கோமான்னு செக் பண்ண பண்ணுறாங்க. நம்ம பெட்டு அந்த தலைகாணிலாம் போடுறோம் இல்லையா, அந்த பெட்டு வந்து இது பண்ணும்போது சுருக்கமாக இருக்கா லூஸாக போட்டிருக்கோமான்றதை அவங்க செக் பண்ணுறதா சொல்கிறாங்க. Second garden two leaf cutting and watering in பிளான்ட்ன்றாங்க. அப்போ then table cleaning, glass cleaning, அதில் how how to clean the glass check இது பண்ணுறாங்க. Person only not வாட்சிங் the table, அந்த டேபிள் கிளாஸ் பண்ணுறதா சரியாக வாட்ச் பண்ணுறதில்ல அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. குக்கிங்கில் வந்து டேஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. நம்மளை அந்த குக்கிங்கில் வந்து பண்ண சொல்கிறாங்களே அதை வந்து டேஸ்ட் பண்ணுறாங்களாமா. Ingredients perfect mark and cooking table clean mark vessel cleaning mark போடுறாங்க. அதாவது அந்த க்ளீன் பண்ணுறதை பொறுத்தும் அந்த நம்ம டேஸ்ட்டை பொறுத்தும் மார்க் போடுறதா வந்து சொல்கிறாரு ஒருத்தர் நேற்று. mhcன்ற செய்முறை திறன் ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. ரவை கிச்சடி கோதுமை தோசை பண்ண சொன்னாங்களாம் குக்கிங்க்கு. தரை மாப்பு போடுதல், மாப்பு போடுறது எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கழிவறை சுத்தம் செய்தல் தொடர்பான கேள்விகள், ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுறது சம்மந்தமாக கேள்வி கேட்குறாங்க. மேசை மற்றும் கண்ணாடி துடைத்தல், சட்டை வந்து அயன் பண்ணுறது, ரைட். அந்த சட்டை அயன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நண்பர் கால் பண்ணி சொல்லியிருந்தார், அயன் பாக்ஸே சூடாகலை சார், ஆனால் பண்ண சொல்கிறாங்க, அதை எப்படி சூடாகும் சூடாகாமல் எப்படி பண்ணுறது அப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறதா வந்து சொன்னார், ரைட்டா. சட்டை அயன் பண்ணுறது ரெண்டு நிமிஷம் தான், படுக்கை தயார் செய்து ஒன்றரை நிமிஷம், செடி கத்தரித்தல் வெட்டுதல் மற்றும் செடிக்கு தண்ணீர் பாய்ச்சல் ஏழு டாஸ்க்கு. இன்றைக்கி நவம்பர் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி அப்டேட் என்ன சொல்கிறாங்கன்னா, வைவா, அதாவது பர்சனலாக வந்து கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து அவல் உப்புமா வந்து பண்ண சொன்னதாக ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வைவால் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏஜ் என்ன, என்ன டிகிரி பண்ணியிருக்கீங்க, என்ன மேஜர் நீங்கள், எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் செய்வீங்களா, ஒர்க் நேச்சர் தெரியுமா, இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நெக்ஸ்ட்டு எந்த ஊர், நான் மதுரை டிஸ்ட்ரிக், எல்லாரும் மதுரைன்னு சொல்கிறாங்களேன்னு கேட்டாங்க. மதுரை டிஸ்ட்ரிக்ட் சொன்னால் எல்லாரும் மதுரைன்னு சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் விண்டோ க்ளீன் பண்ணுறது, ஃப்ளோர் மாப் போடுறது, லீப் கட்டிங்கு, தண்ணி பாய்க்கிறது அதெல்லாம் வந்து தெரியுதான். பெட் மேக்கிங், ஷர்ட் அயனிங் இது வந்து காமனாக இருக்குது. அந்த குக்கிங் மட்டும் அப்பப்போ மாற்றுறாங்க. இப்போ இவர் வந்து அவல் உப்புமான்னு போட்டிருக்காங்க. இது இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி ஒருத்தங்க வந்து போட்டிருக்காங்க. ரைட்டா? இந்த பிளான்ட் அண்ட் இரிகேஷன் தண்ணி பாய்க்கிறது இல்லையா செக்ஷன் இருக்குல்லையா, அப்போ வந்து ஏஜ் அந்த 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 டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் கேட்டிருக்காங்க. அந்த இலை கட் பண்ணும்போது ஏஜ் என்ன, டிகிரி என்ன பண்ணுறீங்கன்னா காமனான ஒரு கொஷின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ தண்ணி தொட்டி நிரம்பி இருக்குது, ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்னென்னா ஒரு இமேஜின் பண்ணி கேட்குறது. இப்போ தண்ணி தொட்டி ரப்ப தண்ணி அந்த பூச்செடி தொட்டி இருக்கும் இல்லையா, அது வந்து தண்ணி ரப்பி இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. ஒரு பெரிய மரத்தில் மரத்தில் தண்ணி நிறைஞ்சி மூழ்கி இருக்குது, எப்படி ரிமூவ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. சும்மா கட கடமைக்கு பண்ணுறாங்க சார் அது மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஏதோ கடமைக்கு பண்ணுற மாதிரி மார்க் போட்டு இருக்காங்க சார், இதுதான் சார் இன்றைக்கி நடந்துச்சு அது மாதிரி. மோஸ்ட்லி எல்லா பிளேஸும் டிகிரி கேட்டாங்க, முடிஞ்சு சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா அந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த டிகிரி முடிச்சிருந்தாலே மூஞ்சி ஒரு மாதிரியாக வச்சுக்கிறாங்களாம். அது இல்லாமல் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னான்னு சொன்னாலே நேற்று அவர் என்ன சொன்னாங்கன்னா, டிகிரி முடிச்சிருக்குன்னா எல்லாருமே டிகிரி முடிச்சவங்களா வந்துட்டு இருக்கீங்க, உங்களால் அந்த எயித்து டென்த்து முடிச்சவங்களாம் வந்து job கிடைக்காம போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. இமேஜின் பண்ணி கேட்குறாங்களே, இது இப்படி இருந்தால் எப்படி பண்ணுவீங்க, அது அப்படி இருந்தால் அப்படி பண்ணுவீங்க, இப்போ ரெஸ்ட் ரூம் வேணால் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் சரியாக பதில் சொன்னால் ரொம்ப நல்லா சொல்கிறீங்களே, நீங்களாம் ஒரு டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமே, யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கலாமே, டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அதுக்கு படிக்கலாமே, இதுக்கு எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த ஒர்க் நேச்சர் தெரியுமா, இதை செய்வீங்களா, உங்களுக்கு செட் ஆகுமா, சா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து அந்த டிகிரி முடித்து இப்போ செலெக்ஷன் ஆகி இப்போ ஸ்கில் டெஸ்ட்டு போனாங்களே அவங்களாம் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. என்ன சார் நாங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் எங்களுக்கு வேலை இல்லாமல் தான் நாங்கள் ஏதோ கிடைச்சா போதும்னு போகிறாங்க. ஆனால் இவங்க டிகிரி முடிச்சிருக்கீங்களே, ஏன் இதுக்கு வரீங்க, அதுக்கு படிச்சிருக்கலாமே, இதுக்கு படிச்சிருக்கலாமேன்றாங்க. நிறைய கொஷின் கேட்குறாங்க. அவங்க இமேஜின் பண்ணி கேட்கக்கூடிய அந்த கால் பண்ணி சொன்னார் கூட இமேஜின் பண்ணி நம்மளை கேள்வி கேட்டாங்களே, அதுக்கு இவர் சரியாக பதில் சொல்லியிருக்காரு. ரொம்ப பேசுகிறீங்க, இதாக சொல்கிறீங்க, அப்படியா இப்படின்னா ஒரு எகத்த ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிற மாதிரியான பதிலாக வந்தது இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ டிகிரி முடித்தவங்களும் அவங்க கழிச்சு விட்றதுக்கு பார்க்குறாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. அவங்களுக்கு தேவை வந்து அந்த வீட்டு வேலை செய்கிறதுக்கு தான், ரைட்டா? ஸோ படித்தவங்க அறிவாளி தேவையில்லை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குறது ஒரு எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு, ஸோ இந்த இந்த லெவலில் இருந்தால் போதும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஹையர் குவாலிஃபிகேஷன்றதுனால ஸோ அவங்க அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. மார்க்கு வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய பேர் மெசேஜில் கால் பண்ணுறதெல்லாம் ஏதோ பண்ணுறாங்க சார், மார்க்லாம் ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்குமே காமனாக இப்படி தான் இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் செலெக்ஷன் ஆனவங்க எல்லாமே டிகிரி முடிச்சுன்றதுனால இந்த இஷ்யூ இருக்குது, ரைட்டா? ஸோ அவங்க வந்து அவங்க சைடில் வந்து பார்க்கும்போது இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் டிகிரி முடிச்சவங்க எப்படி வேலை செய்வாங்க, அவங்க ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, ஒரு இது பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தான். இப்போ அவங்க நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்க்குலாம் வந்து டிகிரி எலிஜிபிள்னு சொல் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கீழமை நீதிமன்றத்துக்கும் அவங்க வந்து டிகிரி எலிஜிபிள் இல்லை, டென்த்து டுவெல்த்து ஐடி டிப்ளமோ மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படி சொல்லாமல் அப்ளை பண்ண விட்டு ஐநூறுரூவா ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு skill test போகும்போது நீங்கள் degree முடிச்சிருக்க இந்த வேலை செய்வீங்களா அப்படின்னு கேட்குறதுன்றது கொஞ்சம் வருத்த வருந்தத்தக்க ஒரு விஷயம் தான். ஏன்னா பசங்க வந்து சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க சார்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எனவே என்ன என்னுடைய சஜஷன் அதை தான். நீங்கள் ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்லாம் உங்களுக்கு செட் ஆகுன்றதை சொல்ல முடியாது. பட் நம்ம மனசில் வந்து ஏதோ ஒரு job கிடைச்சா போதும் நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நமக்கு தோணும். பட் ஆனால் வந்து நாம் ஒரு டிகிரி ஹோல்டர்ன்றதால நீங்கள் T N P S C group four, group two, police exam வேறு ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி கழிச்சு விடுறது இந்த மாதிரி கேள்விலாம் வந்து நம்ம வந்து இன்டர்வியூவில் தான் கேட்பாங்க, practical வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து ப்ராக்டிக்கலே ஒரு வைவா மாதிரி கேட்டு நம்ம என்ன முடிச்சிருக்கோம் அப்படிலாம் கேட்கறதுனால மேபி டிகிரி முடிச்சவங்களுக்கு இதுலேயே கொஞ்சம் மார்க் கம்மி பண்ணி ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறமா இன்டர்வியூவில் அதாவது குறைவான கல்வி தகுதி கொண்டவங்களாம் இன்டர்வியூக்கு வர வைப்பாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ எனிவே நடந்துகிட்ருக்குது. எக்ஸாம் முடிச்சிட்டிங்க, skill test முடிச்சிட்டிங்க. ஸோ வந்து கூலாக இருங்க, ரைட்டா? எல்லாருமே என்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி அந்த skill test போகிற வரைக்கும் நல்லா தான் இருக்கீங்க. skill test முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமான ஒரு மெசேஜ் இது மாதிரி சார் இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி மார்க் போடுறாங்க, கண்டுக்கவே இல்லை. நிறைய வந்து மய அவங்க அங்கே நடக்கக்கூடிய சில இஷ்யூலாம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. எல்லா இடத்துலையும் எல்லா விதமாக வந்து நடந்துதான் இருக்கும். பர்ஃபெக்டாக எங்கேயுமே நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ எனிவே நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டீங்க, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் ரிசல்ட் வரட்டும், பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் skill test போகிறவங்களும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணிட்டு வாங்க. மோஸ்ட்லி நான் அனுப்பக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கே என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும் இதுக்கப்புறம் போகிறவங்களா. ஏன்னா ஃபஸ்ட் டே செகண்ட் டே போகிறவங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சம் என்ன அங்கே நடக்குதுன்னு தெரியாது. பட் இப்போ வந்து கண்டிப்பாக எல்லாருமே ப்ராக்டிக்கலில் அங்கே என்ன பண்ணுறாங்க, ஏது நடக்குது அப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு வாங்க. ஸோ டிகிரி ஹோல்டராக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ நம்மளை கழிச்சு விடலாம் கூட இன்டர்வியூ கூட கழிச்சு விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி வந்து எல்லா டிகிரி ஹோல்டரையும் வந்து கேன்சல் பண்ணுவாங்கலாம் சொல்ல முடியாது. அவங்க எதிர்பார்க்கறது ஒரு எட்டாம் பத்தாம் வந்தால் போதும், ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுறது, வீட்டு வேலை பார்க்குறதுக்கு என்னத்துக்கு டிகிரி ஹோல்டர் அப்படின்னு அவங்க நினைக்கலாம், ரைட்டா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கீங்க, செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா இந்த job வந்து நமக்கு கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்க வேணாமல் வேறு ஏதாவது ஒன்றுத்துக்கு நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கோ வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதேமாரி நம்மளுக்கு இன்டர்வியூ கூப்பிட்றாங்க, அதேமாரி இன்டர்வியூ போய்ட்டு நம்ம செலக்ட் ஆகிறோன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், ரைட்டா? ஸோ இப்போதைக்கு வந்து இதான் சுச்சுவேஷன். அவர் last two day three days நான் வந்து வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு, அதான் வீடியோ கொடுத்தேன். ஸோ இப்போ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க ஏதாவது இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது skill test அங்கே என்ன நடந்துச்சுன்னு அவங்க உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.